கண்டுபிடிக்க முடியாது. எப்பேற்பட்ட கொம்பம் வந்தாலும் சரி, எங்க இறை என்பு நேர்மையான அதிகாரி, அந்த அதிகாரியை திணறடிச்சாங்களா என்ற ஆட்சியில. இவங்க ஆட்சிக்கு வருவான்னு தெரிஞ்சவங்க சகாயம் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏ சொடல வேலையை விட்டு போயிட்டான்னு சொன்னா இந்த வடிவேல் படத்துல கிணத்தக்காரங்க கவலை, ஏ சொடல வேலைக்கு வேலைக்கு வர மாட்டேன் வேலை அது மாதிரி போயிட்டாரு. சகாயம் ஏய் முடியாதுப்பா முடியாது. அதை சொன்னாரு, பதினேழு முறை என்னை பணியிட மாற்றம் செய்தார்கள், என்னை பணியிட மாற்றம் செய்யலாம், என் நேர்மையை பணியிட மாற்றம் செய்ய முடியாது என்று எச்சரித்த சகாயமே போயிட்டார். முடியாது. கண்ணன், கர்ணன், இயேசுபிரான், நபிகள் நாயகமே வந்தாலும் இவங்க பக்கத்துல நிக்க முடியாது. நான் வரல, நான் பூமிக்கு வரலன்ட்டு போயிடுவான். ஏன் சொல்லுவாங்க, அநீதியை கண்டால் கர்ணன் அவதரிப்பான், கண்ணன் அநியாயத்தை கண்டால் கண்ணன் அவதரித்து வருவான். அநியாயம் நடக்குது, வெள்ளம் நடக்குது, நாலாயிரம் கோடியை காணும், பல கோடி உலகம். ஏன் கண்ணை அவதரிக்கல? கண்ணை வந்தா கண்ணை நெஞ்சில கூடிய கவச குண்டலத்தை அறுத்துட்டு போயிருவாங்க. அப்படிப்பட்ட களவாணி பள்ளி உனக்கு ரோட்டில் நடமாட முடியுமா? யம யம தர்ம இவ்வளவு அநீதி நடக்குது, இந்த யமனுக்கு கண் இல்லையா? அடே யமா, இவங்க தூக்கு நம்ம கெஞ்சுதான். யம இறங்கி வந்தா என்ன ஆகும்? யம வச்சிருக்க தடாய தண்டமா தடாயமா அதை தூக்கிட்டு போயிடுவாங்க. அதை இறக்கி கொண்டு போய் போட்டு நல்லா சேட்டுட்டு விட்டு முத்துட்டு அழக வச்சிருவாங்க. அப்ப வரமாட்டான், ஒரு போய் வரமாட்டான். உங்களை காப்பாத்த யார் வருவா? கண்ணனும் வரமாட்டான், கர்ணனும் வரமாட்டான், உங்களை காப்பாத்த யாரும் வரமாட்டான். உங்களை காப்பாத்த வரவே ஒரு வரப்போற ஒரே பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் சீமானி தம்பிகள் மட்டும்தான் வருவோம். அநீதியை கண்டா அவனை மதிப்பாங்க, நாங்க நிற்போம். பாருங்க, பாட்டா குறிச்சில அநீதி வந்து நிக்கிறோம்ல. சொல்லுக்கு முன் செயல். வழக்கு போட போற மதுரை உயர்நீதிமன்றத்துல வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வெறுமனையா பேசிவிட்டு கலைந்து விடுவோம் நினைக்காதீர்கள். மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த பாட்டாக்குறிச்சி இடம் தொடர்பாக வழக்கு போட்டு அதை தடுத்து நிறுத்தவரை நாங்கள் ஓய போறதில்லை. சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் மதுரை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நிப்பாட்டுவோம். அது மாவட்ட ஆட்சியரா இருந்தாலும் சரி, வட்டாட்சியரா இருந்தாலும் சரி, இல்ல கொட்டாட்சியரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி.